அடுத்த பிறவி மனிதன் ஏன் வேண்டான்னு சொல்றான்? பலவித காரணங்கள் இருக்கு. இல்லைன்னா மனுஷன் நான் பிறந்துக்கினே இருக்கணும், நான் எனக்கு அடுத்த பிறவி வேணாம் அப்படின்னு மகான்கள் சொன்னாங்க. அது ஒரு விதம். ஆனால் மனுஷன் சொல்றான் எனக்கு அடுத்த பிறவி வேணாம் அப்படின்னு மனுஷன் சொல்றான். அதே மனுஷன் சொல்றான் ஏழு ஏழு பிறவியும் நானே பிறக்கணும் அப்படின்னு.
ம்.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மூணு விதமான காரணங்கள் இருக்குது. ஒரு பெண்ணோ ஆணோ, பெண்ணுக்கு கணவன் சரியில்லைன்னா இந்த பிறப்போட செத்து போயிடணும், அடுத்த பிறப்பு வேணாம் அப்படின்னு மனைவி சொல்றான். கணவனுக்கு மோசமான மனைவி கட்சி போச்சுன்னா இவகிட்ட மல்லு கட்டி வாழறதை விட நம்ம வாழவே கூடாது, அடுத்த பிறவியே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றோம்.
சரி.
எல்லா கணவனும் நல்ல கணவன், மனைவியும் நல்ல மனைவி. ஆனால் உடல் உபாதை
ம்.
இருபத்தி நாலு மணி நேரமா என்ன வைத்தியம் பண்ணாலும் அது உடலை உபதிரம் கொடுத்துக்கினே இருந்தா இந்த மாதிரி வாழ்க்கை எதுக்கு, இனி நான் பிறக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி மூணு காரணத்தால பிறவி வேணான்றான்.
ம்.
பிறவி வேணும் அப்படின்றான். ஊர் தாலியா இருக்கிறவன், ஊரை மோசம் பண்றவன், ஊர்ல இருக்கிற பணமெல்லாம் எனக்கே வரணுன்றவன், அவன் வந்து பல பிறவிகள் எனக்கு வேணும், நான் இதே தொழில் செய்து நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறான்.
ம். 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 ம்.
வியாபாரம், ஒரு பொருள் விற்கிறேன், தப்பு இல்லை, தொழில்.
ம்.
அந்த பொருளினுடைய விலை நூறு ரூபாய்.
ம்.
அதை நூறு ரூபாய்க்கு வித்தீங்கன்னா அது வியாபாரம். ஆனா நூறு ரூபாய் பொருளை ஏமாந்த வந்தான் ஆயிரம் ரூபாய்க்கு வித்தீங்கன்னா அது ஊர்த்தாலியா இருக்கிற விஷயம்.
ம்.
அப்படிப்பட்டவன் என்ன நினைக்கிறான், நான் இங்கேயே இருக்கணும், மரணமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறான். அதனால பிறவி வேண்டாம் அப்படின்றது எப்போ ஒரு மனிதனுக்கு உடலினுடைய ஞாபகம் இழந்துடுறானோ அப்பதான் அவனுக்கு பிறவி நிற்கும். எப்போ ஒரு மனிதனுக்கு உடல் மேல பற்றும், தொழில் மேல பற்றும், குடும்பத்து மேல பற்றும், பாசமும் இருக்கிற வரைக்கும் அவன் தன்னை இழக்க முடியாது. அவன் மாறி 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 பிறந்துக்கினே இருப்பான் அந்த ஆசையில.
சில பேர் மரண தருவாயில இருப்பான், செத்து போயிடுவான்னு நல்லா தெரியும்.
ம்.
ஆனா அந்த செத்து போறவங்ககிட்ட எதுவுமே மகாபாரதம் படிங்க பக்கத்துல உட்காந்துன்னுவாங்க.
ம்.
சில பேர் ராமாயணம் படிங்கன்னுவாங்க.
ம்.
சரி, மகாபாரதமும் ராமாயணம் படிச்சு அவன் எழுந்து ஓடுறவனா இருந்தா பரவாயில்ல, படிக்கிறதுல நியாயம் இது. ஆனா அவன் போக போறவன் எதை பண்ணாலும் பிழைக்க போறதில்லை, அவனுக்கு ஏன் அந்த மகாபாரதம் ராமாயணம் படிக்கிறான் அப்படின்னா அவனுடைய மனநிலை மரண தருவாயில. இப்போ ஒரு பெண்ணையே நினைச்சுக்கின்னு இருந்து மரணம் அடைஞ்சான்னா அவன் பிறந்த உடனே பெண் ஆசையிலேயே தெரிவான்.
ம்.
ஒருத்த மரண தருவாயில பணத்தையே எண்ணிய மரணம் அடைஞ்சான்னா அவன் மறுபடியும் பிறந்த உடனே அந்த பணத்து குறிக்கோளே இருக்கும், பாசம் இருக்காது.
ம்.
ஒருத்தன் திருடியே மரணம் அடைஞ்சான்னா படிக்கும்போது பக்கத்துல இருக்கிற பையன் புக்கில் இருக்கிற பேனா கூட திருடிடுவான்.
ம்.
இதுதான் பிறவி குணம்ன்றது.
ம்.
அப்போ இந்த மனிதனுடைய மனமாகப்பட்டது தன்னுடைய உடலை மறந்து தன்னுடைய உலகத்தை மறந்து தான் உயிர் மேல எப்போ ஒருத்தன் பற்று வருதோ அவனுக்கு மோட்சம் முக்தி.
ம். ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதும்மா. எல்லாம் சும்மா ஏ சொல்லி ஏமாத்துற விஷயம் இல்லை. நான் மோட்சத்துக்கு அனுப்பிச்சிட்றேன் எல்லாம் வாங்கோ, நான் சொர்க்கத்துக்கு அனுப்புறேன் எல்லாம் வாங்கன்னு.
ம். ம்.
ஏன்னா நானே போகணும் போக மாட்டேன்னா எனக்கு தெரியாது உட்காந்து நான் எங்கே உண்ண அனுப்புறது? அதனால தெய்வீகத்துல ஆ ஏமாத்துற விஷயம் இருக்கக்கூடாது.
ம்.
எது நிஜமோ அதை சொல்லு, அவன் எடுத்தா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம் போட்டு. ஏன்னா இது மாதிரி பேசும்போது பல பேருக்கு என்ன இருந்தாலும் இப்படி பேசுறாரு,
ம். உண்மைய சொல்றீங்க.
உண்மையை நான் அவன் ஏத்துக்கினா தானம்மா, அவ கோபமா பேசுறாரு அப்படின்றானே.
ஆ. சொல்லும்போது அப்படிதான் சொல்லுவீங்க.
போன போன மாசம் கிளாஸ்ல ஒரு பையன் வந்தான், நான் வேலை செய்யக்கூடாது, எந்த கஷ்டப்படக்கூடாது, வாழணும்னு செத்து போயிடணும்னு. அந்த செத்து போனது ஒரு கோடிக்கு மேல போயிடுச்சான்.
ஆமா.
ஏன் சொல்றேன்னா வாழ்க்கை சிரமப்பட்டு வாழணும். நீ இந்த உலகத்துல கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா நீ கொல்ல போயிடுவ.
ஆமா.
அப்படிப்பட்ட உலகம் இது. இப்படிப்பட்ட உலகத்துல நீ உழைக்காம வாழ முடியுமா?
முடியும்.
நீ வாழணும், உன் சந்ததியை வாழ வைக்கணும். அப்ப நீ உழைச்சு தான் ஆகணும். சிரமம் இல்லாத பிறப்பே கிடையாது. ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து ஒரு குழந்தை வெளியே வரும்போது அது பிறக்கிறத விட செத்து போயிடலாம். அவ்வளோ சிரமப்பட்டு தான் இவ்வளோண்டு வாயில இவ்வளோ பெரிய குழந்தை வருது.
ம்.
அப்போ அது எவ்வளோ மல்லு கட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு அது இந்த பூமிக்கு வந்து விழுது இல்லையா? அப்பதான் அது அடையாளம் ஆகும். ஆனா இந்த இவ்வளோ சிரமப்பட்டு அந்த தாய் வேதனைப்பட்ட பாரு, அவ மறுபிறவி. ஆனா இவ்வளவு வேதனைப்பட்டு ஒரு குழந்தைய பெற்றுக்கணுமானா அந்த குழந்தை பிறந்ததால தான் இவளுக்கு அம்மானே பேர் வந்தது. இந்த குழந்தை பிறக்கலன்னா இவளுக்கு அம்மான்னு பேர் கிடையாது. அந்த பேருக்காக அவன் சிரமப்பட்டான். இவன் உலகத்துல வந் வந்ததுக்காக இவன் சிரமப்பட்டான். அப்போ சிரமம் இல்லாத வாழ்வே இல்லையே இல்லையா? அதே மாதிரி இந்த உடலை விட்டு உயிர் போகும்போது நீ இருப்பாங்க, நான் போயிட்டு வரேன்னு போவாது. இது அச்சி ஒச்சி சில பேருக்கு மலம் போயிடும் உயிர் போகும்போது, சில பேருக்கு விந்து போயிடும் உயிர் போகும்போது. அப்போ எவ்வளவு சிரமப்பட்டும் உயிர் போகுது.
அப்புறம் சிரமம் இல்லாத எப்படிடாப்பா வாழறது? எனக்கு கூட சொன்னா நான் தெரிஞ்சுப்பேன். அதனால உலகம்ன்றது சிரமத்துல வாழறது தான். இந்த சிரமத்தை இறைவன் பார்த்துன்னுக்கிறான். உன்னை நல்லா படிச்சனப்பா, இப்போ நீங்க ஒரு தாய், ரெண்டு குழந்தைங்க வச்சுங்கிறீங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களுடைய எண்ணம் உங்களுக்கு தாய்க்கு என்ன வரும்? என் குழந்தைங்க அறிவாளியா இருக்கணும், என் குழந்தைங்க நிம்மதியா வாழணும், என் குழந்தைங்க சந்தோஷமா இருக்கணும். இதானே ஒரு தாய்க்கு கடமை. இல்லை இல்லை என் பொருளை போய் எங்கன்னா திருட்டோம், நல்ல பணக்காரனா இருக்கணும்னு நினைப்பீங்க. நல்ல தாய் நினைக்க மாட்டான், திருட்டு தாய் நினைப்பான். அதனால நல்ல தாய் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டான். அதே மாதிரி நல்ல இறைவன் நினைக்கிறான், உன்னை சுத்தமா படிச்சனேடா, ஏன்டா இந்த மாதிரி வேஷம் போட்டுன்னு தெரியுற, பாசத்துக்கு அடிமை ஆயிட்டியாடா, பணத்துக்கு அடிமை ஆயிட்டியான்னு இறைவன் உட்கார்ந்துன்னு தலைமையில கை வச்சு அழுதுன்னுக்கிறாமா பாவம். ஒரு புள்ள கஷ்டப்பட்டா தாய் எப்படி அழுகுறாளோ அந்த இறைவன்ற தாய் இந்த மக்களை பார்த்து அழுகுறா. ஆனா அது இவனுக்கு தெரியல இல்லையா? ஏன்னா அவன் நினைச்சு படைச்சது ஒண்ணு, நீ வந்து வாழ்ந்தது ஒண்ணு. அதனால உன் வாழ்க்கையை நீ இறைவனே வருத்தப்படுற. அந்த வருத்தத்துக்கு காரணமா நீ இருக்கிற. அம்மாங்க பத்த வயிறு வயிறு எஞ்சா வழங்க மாட்டடா அப்படின்னு இல்ல. இத இந்த எரிச்சல பட்டினத்தார் சுடுகாட்டுல சொல்றாரு இல்லையா? முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில. சிவபெருமானுக்கு வந்த தீயால மூன்று உலகமும் ஆய்ஞ்சுதான் ஒரு காலத்துல. பின்ன இட்ட தீ ஆஞ்சநேயருக்கு வால்ல நெருப்பு கொளுத்தி விட்டதால இலங்கை அழிஞ்சுதான். அன்னை வயிற்றுல இருந்த தீயால நான் வந்தனா. அன்னை வயிற்றுல தீ இல்லைன்னா நான் போயிருப்பேன் துபாய். அப்போ அன்னை வயிற்றுல ஒரு தீ இருக்குது, அந்த தீயால நான் இந்த உலகத்துக்கு வந்தேன். அதனால சொல்றாரு, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, பின்ன இட்ட முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, பின்ன இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்க. என் உடம்புல இருக்கிற தீ என் தாயினுடைய உடம்பு வேகட்டும் அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளவும் அந்த தீன்றது ஒண்ணு இல்லைன்னு சொன்னா மனிதன்றது ஒருத்தன் இருக்க மாட்டான் இல்லையா? அப்படிப்பட்ட தீயை தான் கோவில்ல கொளுத்தி வச்சு தீபமா வழிபட்டுன்னு. அப்படிப்பட்ட தீயை தான் வீட்டுல விளக்கா கொளுத்தி வச்சுன்னு வழிபட்டுன்னுக்குறோம். இதுக்கு அடிப்படை என்ன? அந்த தீயா இந்த தீயான்னா உனக்குள்ள இருக்கிற தீயை பார்க்க முடியாதால வெளியே அடையாளமா வச்சு வழிபட்டுன்னுக்கிற. அப்போ இறைவன் உன்னை படைச்சது அவனை வந்து அடையிறதுக்கு. ஆனா நீ ஆசையில அவன் இறைவனே தெரியாம இந்த உலகத்தையே பார்த்தா வாழற. அதனால எங்க வரும் மோட்சம் உனக்கு?
கட்டையால் செய்தேவரும் கல்லினால் செய்தேவரும் மட்டையால் செய்தேவரும் மஞ்சளால் செய்தேவரும் சட்டையால் செய்தேவரும் சாணியால் செய் தேவரும் வெட்ட வெளியதன்றி மற்ற வேறு தெய்வம் உண்டோ? எப்பா அதான் ஃபஸ்ட்டே சொன்னது, சிவத்தோட வடிவம் என்ன அப்படின்னா, நீ வந்து வீட்டில் கட்டையில் சிலை செஞ்சு வச்சிருக்க, செம்பில் சிலை செஞ்சு வச்சிருக்க, கல்லில் சிலை செஞ்சு வச்சிருக்க, இன்னும் உன்னால் முடிஞ்சால் எத்தனை விதமாகவோ வச்சிருக்க. இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா வெட்ட வெளியாக ஒருத்தன் நிற்கிறான்பா, அவன்கிட்டேருந்து வந்த உண்மை. ஆனால் இதை வணங்குற தெரியுமா, நீ வணங்கும் போதே நினச்சிக்கணும் இது உண்மை பொருள் இல்லை, இதுக்குள்ளே சூட்சமாக ஒருத்தன் இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான்னா எதையுமே சம்மந்தப்படாத வெட்ட வெளியில் இருக்கிறான். புரியுதுங்களா? அப்போ பாடம் இப்போ பாடம் பண்ணுறோம் திரும்ப திரும்ப. ஏன் அந்த பாடத்தில் வந்து லிங்க் பண்ணுறேன்னா, சில விஷயங்களை உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், திரும்ப திரும்ப அந்த மயக்கமே இருக்காது. பாடம் பண்ணுறோம், பாடம் பண்ணும்போது ஒரு விளக்கோட வெளிச்சம் இருக்குது. பாடம் பண்ண பண்ண அந்த விளக்கோட வெளிச்சம் மறைஞ்சி அப்படியே இருள் சூழுது. சரி, அந்த இருள் சூழ்ந்துச்சு, அதுவே நிலைச்சிருக்குதானா? அப்படியே இல்லை. முதல்ல வெளிச்சத்தை ஆரம்பித்த வாழ்க்கை இருளில் முடியுது. இருள் இன்னொரு தொடக்கம் எங்கே போகுதுன்னா திரும்ப வெளிச்சம் வரும். ஒளி போய் இருளாகி இருள் போய் பாழ் வெளியாகணும். என்ன வெளியாகணும்? பாழ் வெளியாகணும். பாழா போனவனேன்ற பாருங்க, அந்த மாதிரி ஒரு வெளி ஒன்று இருக்குது. நாம் பயணம் பண்ண எங்கே போயின்னுக்குறோம்? வெளிச்சத்தில் வாழ்ச்ச பாடம் எங்கே போய் முடியுது? இருளுக்கு போகுது. இருளில் முடிஞ்ச வாழ்க்கை எங்கே போய் முடியும்? பாழ்வெளி. அதனால தான் அவங்க சொன்னாங்க, இருள் வெளி இரண்டும் கொன்றிடம் என்ன. எப்பா இருளையும் வெளியையும் கொன்று போட்டுட்டு ஒன்று இருக்குது, அது எது? பாழ்வெளி. இப்போ நாம் எப்படி போயின்னுக்குறோன்னா அங்கே தான் போயின்னுக்குறோம். ஆனால் இப்போ உங்களுக்கு புரியாது. ஆனால் நமக்கு புரியலனாலும் நம்ம அங்கே தான் போகிறோம். அதை தான் இவர் சொன்னார், நீ எந்த வடிவத்தில் எந்த கோலத்தில் இருந்து நீ வழிபட்டாலும் அந்த கோலம் எது? ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளியோட சொரூபம். இந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கின்னு பாடம் பண்ணோம்னா இறையருள் தானாக வரும். இல்லை இறைவன் இங்கே தான் இருக்கிறார் முடிவு பண்ணிட்டோன்னா வராது. இவர் தான் இந்த கல் தான் இறைவனா வராது. புரியுதுங்களா? அதனால தான் நாம் இப்போ குரு பூஜைக்கு என்ன பண்ணுறோம், பல்லக்கு செஞ்சுருக்கோம். மரத்தால் ஐயாவோட சிலை செஞ்சுருக்கோம். அந்த மரம் எப்படியாப்பட்ட மரம் அப்படின்னா, சிவனோட கூந்தல்னு சொல்லக்கூடிய அந்த மரம். சிவன் கூந்தல்னா என்ன தெரியுமா சாமி? சிவன் கூந்தல் மஞ்சள் பூ பூக்கும் இல்லையா, கொன்றை பூ. அந்த கொன்றை மலர், கொன்றை மலர் இருக்குது இல்லையா, அதுதான் சிவனுக்கு பிடிச்சமான மலர். ஒவ்வொரு வருஷ பிறப்பு அன்றைக்கும் சிவனுக்குன்னு ஒரு மலரை போடுறாங்கன்னா முக்கியமானது எதுனா அவ்வளோ வாசனையாக இருக்கும். திராட்சை எப்படி தொங்குமோ, சரம் சரமாக தொங்குமோ, அதே மாதிரி மஞ்சள் கலரில் ஒரு பூ பூக்கும். அது அந்த டைமில் தான் பூக்கும், இந்த சித்திரை மாதத்தில் தான் பூக்கும்.
அந்த பூவை கொண்டு தான் சிவனுக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்களை நாம் பண்ணக்கூடிய அந்த சிலை எந்த மரத்தில் செஞ்சுருக்கணும்னா, இந்த கொன்றை மலர், அந்த கொன்றை மலர் பூக்குது பாருங்க, அந்த அந்த மலரோட ம மரத்துல இருந்து தான் நாம் இந்த செடியை செஞ்சுருக்கோம், இந்த சிலையை.